AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால், ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சூரியன் புதன், மூன்றாம் இடத்துல சுக்கிரன், நான்காம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல சனி, பத்தாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல குரு செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? இப்போ பாருங்க, ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக புதனுக்கு கோச்சாரத்தில் இரண்டாம் இடம் ஒரு வலுவான இடம் கிடையாது. அதனால் ரெண்டாம் இடம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க மிதுனராசிக்காரர்கள். இந்த மாதம் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், இரண்டாம் இடம் தனஸ்தானம். இரண்டாம் இடம் தனஸ்தானங்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வரையும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆதாரம் இல்லாமல் யார்ட்டையும் பணம் கொடுக்கக்கூடாது. அதே போல் யார்கிட்ட பேசினாலும் ரொம்ப நிதானமாக பேசணும், வார்த்தைகளை விடக்கூடாது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்கள் ஆகாது. இந்த குடும்பஸ்தானத்தில் புதன் இருப்பது பாருங்கள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணும், கவனமாக இருக்கணும். புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்க, அவர் நாலாம் அதிபதிங்கிறதுனால தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே போல் மிதனராசிக்காரர்களுக்கு கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்கள் வலி இதெல்லாம் கொஞ்சம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் இடத்துல புதன் இருப்பது. அதே போல் மிதனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். குரு பகவான் ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி. சரி, பொதுவாக குரு வந்து பாருங்க தனக்காரகன், புத்திரக்காரகன். தனக்காரகன் பன்னெண்டுல இருக்கிறார். அந்த குரு வீட்டில் ராகு இருக்கிறார். பெருசாக ஏதாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக போடணும். ஏன் அப்படின்னா குரு தனக்காரகன் மறைவாக இருக்கிறார். எங்கேயாவது எல்லா பணமும் போய் லாக்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். அதே போல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், சுப செலவுகள் செய்யலாம். ஏன்னா தனக்காரகன் குரு மறைவாக இருக்கிறார். அப்போ பிள்ளைகளுடைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அதே போல் வசதி உடையவர்கள் என்ன செய்யலாம், குரு மறைவாக இருக்கும் பொழுது ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, போர் போடுறது, இது போன்ற சுப செலவுகளாகவே செஞ்சுக்கலாம். ஏன்னா சுப கிரகம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது எந்த செலவு வந்தாலும் சுப செலவுகளாக வரும். அப்போ செலவு செய்யறதுல உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. எங்கே போனாலும் செலவுகளுக்கு பாருங்கள் செலவு வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அது எல்லாமே சுப செலவுகளாக வரும், நல்ல செலவுகளாக வரும் அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிற வரையும். இந்த குரு வீட்டில் ராகு இருக்கிறதுனால பாருங்கள், யாருக்கிட்டையாவது பாருங்கள், இந்த ஒரு லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம் தரேன், பத்து லட்சம் கொடுத்தா இருபது லட்சம் தரேன்னு சொல்லி ஏமாறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க மிதுனராசிக்காரர்கள் பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிற வரையும். அதே போல் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, பன்னெண்டாம் இடத்திலே குரு சஞ்சாரம் செய்யும்போது பன்னிரெண்டுலே ராமன் முடிமாண்டாராம். அப்போ நிறைய பேருக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது உத்தியோகத்தில் தடைகள், உத்தியோகத்தில் ஏமாற்றங்கள், உத்தியோகத்தை விட்டு வலுக்கட்டாயமாக வெளியேறக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு வரும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் சக ஊழியர்களை பகைத்து கொள்ளக்கூடாது, மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. உத்தியோகத்தில் ஒரு ஈடுபாடாக இருப்பது நல்லது பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிற வரையும். அதுவும் பாருங்க, இந்த மாதம் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார். மிதனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாவி தான். அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது பன்னெண்டாம் இடம் கால் பாதங்களை சொல்லும். உங்கள் மூட்டுக்கும் கீழே ஏதாவது அடிபடக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். மிதனராசிக்காரர்கள் ஒரு வண்டி வாகனத்தில் போகிறீங்க, ரொம்ப விழிப்பாக செல்வது நல்லது. உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பூமிக்காரகன் செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல மறைவாக இருப்பதனால பூமி சம்மந்தப்பட்ட செலவுகள் செய்யலாம், அது ஒன்றும் தவறு இல்லை. ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு வீடு கட்டுறீங்க, இதெல்லாம் சிறப்பு. அதே போல் ஒரு இடத்தை எழுதுறீங்க, நீண்ட காலமாக எழுத முடியல, அதெல்லாம் எழுதக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். புதிய ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. மேலும் அவர் ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைகிறார், எதிரிகள் தொல்லை குறையும். ஆறாம் அதிபதி பன்னெண்டில் மறையிறது எதிரிகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் குறையும் அப்படின்னு சொல்லலாம் மிதுனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். சூரியன் ரெண்டாம் இடத்துல ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வரையும் இருக்கிறார். ஒரு செல்போன் வச்சுருக்கீங்க, ஒரு கையில் மோதிரம் போட்டுருக்கீங்க, இதெல்லாம் காணாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரையும். மேலும் மூன்றாம் அதிபதி மறைவாக இருக்கிறார் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கணவன் மனைக்குள்ளேயும் பாருங்கள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கொடுக்கும். அதனால் கணவன் மனைக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இது பார்த்தீங்கன்னா சிறப்பு. ஒரு வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறீங்க, வேலையாட்களால் லாபம் தரும். அதே போல் மனசில் ஒரு புது தைரியம் உண்டாகும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு மூன்றாம் அதிபதி சூரியன் மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். இது பார்த்தீங்கன்னா சிறப்பு. புதிய முயற்சிகள் உங்களுக்கு நன்மை தரும். இதை விட என்ன ஒரு அதிர்ஷ்டம்னா மூன்றாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. புதுசாக ஆபரணம் எடுக்க முடியும்.
எப்போன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு பாருங்கள், ஆபரண விஷயத்தில் முன்னேற்றம் உண்டு. அதே போல் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது வெற்றிகரமாக நடக்கும். மூன்றாம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் பார்த்துக்கிறாங்க. அதே போல் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கும். மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருப்பது பாருங்கள், உங்களுடைய சுய திறமையினால எதையும் சாதிக்க முடியும். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முடிவுகளும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இது ஒரு சிறப்பு. அதே போல் மிதராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதி சனியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சிறப்பு தான். எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். உங்களுடைய திட்டங்களினால நீங்கள் அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கும். ஐந்தாம் மாதியும் ஒன்பதாம் மாதியும் பார்த்துக்கிறதும் ஒரு அதிர்ஷ்டம். அப்போ மிதராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி தான் இந்த மாதம் வீக்காக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம் கொஞ்சம் வீக்காக இருக்குது. பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் யார்கிட்ட பேசினாலும் நிதானமாக பேசணும் இந்த மாதம் மிதராசிக்காரர்கள். அடுத்த மிதராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மிதராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் பதினெட்டு பத்தொம்போது இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மிதராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் ஒன்று ரெண்டு, ஆகஸ்ட் ஆறு ஏழு, அதே போல் ஆகஸ்ட் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு, ஆகஸ்ட் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி, ஆகஸ்ட் இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மிதராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருபையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.